இந்த காலகட்டத்தில் இந்த செய்தியை கொடுக்க வேண்டிய கட்டாயம் என்ன? இது ஒரு கேள்வி உண்டு. ஏனென்றால் இந்த கடந்த ஒரு மாதம் ஒன்றரை மாதங்களாக பேஸ்புக், யூடியூப், மற்ற சபைகளிலே, முழுஇரவு ஜெபங்களிலே, ஏஜி சர்ச்சு சின்னமலையிலே, இப்படி பலதரப்பட்ட இடங்களிலே திறப்பின் வாசலிலே நிற்பதற்கு கிறிஸ்தவனாகி நீ வரமாட்டாயா? வா வா என்று ஆண்டவர் கூப்பிடுகிறார். வா வா என்று சொல்லி அழைப்புகள் எழுந்து கொண்டே இருக்கின்றன. இந்த அழைப்புகள் எல்லாம் தேவன் கொடுக்கிற அழைப்புகள் தானா? உண்மை சத்தியம் என்ன? இவைகளை இந்த கால மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்பதற்காகவே நம் தேவன் இப்படிப்பட்ட செய்தியை கொடுத்திருக்கிறார். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16, 17ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. Inspiration by Holy Spirit, not dictation. நிறைய பேர் ஹோலி ஸ்பிரிட் டிக்டேட் பண்ணி அப்படியே வாத்தியார் டிக்டேட் பண்ண மாதிரியே எழுதப்பட்டிருக்கிறது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அல்ல, இன்ஸ்பிரேஷன். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனமுள்ளவைகளாய் இருக்கிறது. இந்த 66 புத்தகங்களும் நாம் வைத்திருக்கக்கூடிய 66 புத்தகம், நிறைய பேருக்கு இது ஒரே புத்தகம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இதுல 66 புத்தகங்கள் 40 எழுத்தாளர்கள் எழுதியிருக்கிறார்கள். இதையெல்லாம் கிறிஸ்தவம் போய் மற்றவங்கள்ட்ட சொல்லிக் கொடுக்கணும். இந்த 66 புத்தகங்களும் தேவ மனுஷர்களாகிய நாம் பூரண புருஷராவதற்கு எழுதப்பட்டிருக்கிறது. தேவ மனுஷர்கள் யாரு? ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் தான் தேவ மனுஷர்கள். அப்படி என்றால் இதில் எழுதப்பட்ட வார்த்தைகள் எல்லாமே தேவ மனுஷர்கள் பூரண புருஷனாவதற்கு எழுதப்பட்டிருக்கிறது. இதை போய் புறஜாதிகளுக்கு கொண்டு போய் கொடுக்கிறார்களே கிறிஸ்தவர்கள், அதற்கும் ஒரு பெரிய கூட்டம் இருக்கிறதே. ஏன்? இது புறஜாதிகளுக்கு அல்ல, ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு, தேவ மனுஷர்களுக்கு, தேவ மனுஷன் தேறினவனாய் மாற வேண்டும் என்பதற்காகவே இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. அதனால நமக்கு புத்தி சொல்வதற்காய், நாம் நன்றாய் வாழ்வதற்காய் இந்த புத்தகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால இது இந்துக்களுக்கோ புறஜாதிகளுக்கோ அல்லது மற்ற முஸ்லிம்களுக்கோ அல்லது கடவுள் இல்லை என்று சொல்லுகிறவர்களுக்கோ கொடுக்கக்கூடாது. நான் ஒரு முறை என்னுடைய அண்ணன் கடவுள் இல்லை என்று சொல்லுகிறவர், அவருக்கு கொண்டு போய் இந்த புத்தகத்தை கொடுத்து விட்டேன். அடுத்த முறை நான் ஊருக்கு போகும் பொழுது அந்த புத்தகத்திலே நூற்றுக்கணக்கான கேள்விகளை எழுதி பயங்கரமாய் கேள்விகளை கேட்டிருக்கிறார். காயினுக்கு மனைவி யார்? இப்படி பலதரப்பட்ட கேள்விகள் கேட்டுக் கொண்டிருக்கிறார். ஏன் இந்த புஸ்தகத்தை கொடுக்கணும்? ஏன் இப்படி கேள்விகள்லாம் அவங்க கேட்கணும்? ஏன் அதுக்கு நம்ம பதில் சொல்லிட்டு இருக்கணும்? நாம் சொல்ல வேண்டிய ஒன்றே ஒன்று, சுவிசேஷம். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய பாவத்திற்காக அவர் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிர்த்தெழுந்தார், நம்முடைய பாவங்களை முழுமையாய் சுமந்து தீர்த்தார். அவர் மீண்டும் வருவார். இந்த சத்தியத்தை சொல்லியே மரணத்தை ஜெயித்த மகாதேவன் நம்முடைய தேவன். இந்த சத்தியத்தை சொல்லித்தான் அவர்களை கிறிஸ்துவுக்குள்ளே கொண்டு வர வேண்டும். அதற்கு பிறகு அவர்கள் கிறிஸ்துவுக்குள்ளே வந்த பிறகு இந்த புத்தகத்தை கொடுத்து விளக்கம்லாம் சொல்லலாம். ரைட். ஆக இந்த 66 புத்தகங்களும் தேவாவினால் ஏவப்பட்டு எழுதப்பட்ட 66 புத்தகங்களும் தேவ மனுஷர்களாகிய நாம் பூரண புருஷராவதற்காக எழுதப்பட்டிருக்கிறது. ஆனாலும் பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் இந்த புத்தகங்களை எல்லாம் வாசித்து தியானிக்கிறதில்லை. 66 புத்தகங்களையும் வாசித்து தியானித்தேன் என்று சொல்லுகிறவர்கள் மிக மிக சொற்பம். வாசித்து தியானிக்கிறதில்லை. உலகத்திலே பெரிய பெரிய ஊழியக்காரர்களாய் ஆக்கப்பட்டவர்கள், உலகத்திலே பெரிய பெரிய ஊழியக்காரர்களாய் உலக மக்களால் ஆக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் சொல்வதை அப்படியே நம்பிதான் கிறிஸ்தவன் செயல்படுகிறான். இந்த புத்தகத்தில் உள்ள வார்த்தைகளை வாசித்து தியானித்து உண்மையை கண்டுபிடித்து அதன்படி வளரவில்லை. அவர்கள் சொல்லுகிறதைத்தான் நம்புகிறான். பெரியாள் சொன்னா பெருமாள் சொன்ன மாதிரி என்று சொல்லுவார்களே பழமொழி, அதுபோல அவர்கள் என்ன சொன்னாலும் சரி, 1 1 3 என்று சொன்னாலே நம்புகிற கூட்டமாய் இருக்கிறது இன்றைக்கு கிறிஸ்தவ கூட்டம். அதனாலே அப்படி நம்பிக்கொண்டு பின்னாலே போகிற ஒரு மாபெரும் கூட்டத்திற்காகத்தான் இந்த ஒரு செய்தியை நம் தேவன் உங்கள் மத்தியிலே கொடுத்திருக்கிறார். இந்த கடைசி நாட்களில் திறப்பின் வாசலில் நிற்க கிறிஸ்தவனுக்கு அழைப்புகள் வருகிறது. கிறிஸ்தவனுக்கு அழைப்புகள் வருகின்றன. இதிலே மயங்கி போய் ஏமாறுகிற ஆவிக்குரிய சபையார் ஏராளம் ஏராளம்.
முதலில் திறப்பின் வாசல் என்றால் என்ன என்று புரிய வேண்டும். அதிலே நிற்க வேண்டுமா? ஏன் நிற்க வேண்டும்? அப்படி நிற்கிறதுனாலே ஏற்படும் முடிவு என்ன என்பதை பற்றியெல்லாம் முதலிலே தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி தெரியாமல் ஏதோ பெரியாள் கூப்பிடுறார் என்று சொல்லி கூட்டம் கூட்டமாய் போய் அங்கு போய் நின்று கொண்டு வருகிறார்கள். முதல்ல திறப்பின் வாசல்ல, வாசல் என்றால் வாயில், டோர், கதவு, வழி, வே, இப்படி பலதரப்பட்ட பொருட்கள் உண்டு, அர்த்தங்கள் உண்டு. திறப்பு என்றால் கேப், சந்து விழுதல், ஓட்டை விழுதல், வெடிப்பு, கீறல் உண்டாகுதல், உடைப்பு ஏற்படுதல், இப்படி பலதரப்பட்ட காரியங்கள். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் இதை பற்றி கொஞ்சம் விளக்கம் இருக்கிறது. எருசலேம் நகரம் புறஜாதிகளால் பிடிக்கப்பட்டு போயிற்று. அப்படிப்பட்ட நேரத்திலே கொடிய பஞ்சம், அங்கே தண்ணி இல்லை, மழை இல்லை, ஒன்றுமில்லை, குளங்களெல்லாம் வற்றி போய்விட்டன. அந்த குளத்தினுடைய கரைகளை வெடித்து போய்விட்டது. அதை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது பாருங்கள். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். 4ஆம் மாதம் 9ஆம் தேதியிலே பஞ்சம் நகரத்திலே அதிகரித்தது. தேசத்தின் ஜனத்திற்கு ஆகாரம் இல்லாமல் போயிற்று. நகரத்தின் மதிலிலே திறப்பு கண்டது, ஓட்டை விழுந்துருச்சு. ஆக மதிலிலேயே ஓட்டை உண்டாகி இருக்கிறது. அதெல்லாம் ஓட்டை என்றால் திறப்பு என்றால் அர்த்தம் என்ன என்று புரிந்திருக்க வேண்டும். ஒரு பெரிய அணையோ அல்லது ஒரு பெரிய ஏரியோ ஒரு ஆறோ அதன் கரையில் வெடிப்பு அல்லது ஓட்டை அல்லது திறப்பு விழுந்து விட்டால் அது உடையும் நிலையில், அது திறக்கும் நிலையில் இருக்கும்போது அந்த திறப்பின் வாசலிலே நின்று அணை போட்டு தடுத்தால்தான் பக்கத்து கிராம மக்கள், பக்கத்து கிராமங்கள், வயல் நிலங்கள் எல்லாமே அழிவு நின்று காக்கப்படும். நாம் எல்லாரும் பள்ளிக்கூடத்துல கேட்ட ஒரு கதை, டச் பாய் என்ற ஒரு கதை. ஒரு சிறுவன் ஓட்டை விழுந்து தண்ணீர் வெளிவரும் ஒரு அணைக்கரையின் ஓட்டையில் தன் விரலை விட்டு அடைத்து, விரலை எடுத்துட்டான்னா தண்ணி பயங்கரமா வருது. உடனே விரலை வச்சுட்டான்னா தண்ணி வரல. அந்த விரலை வைத்து அடைத்து இரவு முழுவதும் அந்த அணைக்கரைக்கிட்டே உட்கார்ந்தி குளிரிலே இருந்து அந்த விரலை வச்சபடியே அப்படியே மரித்து போய்விட்டான். இது நம்ம படிச்ச கதை.
அவனின் அந்த தியாகம், அந்த தியாக செயலினாலே அந்த ஊர் மக்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட்டார்கள். ஆக அழிவை உண்டாக்கும் திறப்பின் வாசலிலே நிற்கிறவன் உயிரை தருபவனாய் இருக்க வேண்டும். அழிவை உண்டாக்கும் திறப்பின் வாசலிலே நிற்பவன் உயிரை தருபவனாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு திறப்பின் வாசலில் நின்று உயிரை தருபவர்கள் எத்தனை பேர்? இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, உங்களை நீங்களே சிந்தித்து பாருங்கள். திறப்பின் வாசல் ஜெபம் என்று யார் சொல்லி கொடுத்து ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களை ஏமாற்றியது யார்? வேதத்திலே இப்படி ஒரு ஜெபம் எங்காவது உண்டா? முதல் முதலிலே திறப்பின் வாசலிலே வேதத்திலே நின்றது யார்? ஓரேபிலே கன்று குட்டியை செய்து விக்கிரக ஆராதனை செய்த மக்களை தேவன் அழிக்க போகிறார். தேவனின் கோபாக்கினை பொங்கி வருகிறது. அந்த மக்களையே அழித்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறது. அவருடைய உக்கரத்தை ஆற்றும் பொருட்டு, அந்த தேவனுடைய கோபாக்கினையை தடுக்கும் பொருட்டு மோசே திறப்பின் வாசலிலே ஜெபம் செய்யவில்லை. மோசே அந்த தேவ கோபாக்கினை திறப்பின் வாசலிலே அவன் ஜெபம் செய்யவில்லை. அந்த தேவ கோபாக்கினையை தன்மேல் விழப்பண்ண வேண்டி, அந்த டச் பாய் மாதிரி தன்மேல் விழப்பண்ண வேண்டி அந்த மக்களுக்காக தான் மரிக்க துணிந்து தன் ஜீவனை கொடுக்க திறப்பின் வாசலிலே மோசே நின்றான். யாத்திராகமம் 32ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். ஆகிலும் தேவரீர் அவர்கள் பாவத்தை மன்னித்து அருள்வீரானால் மன்னித்து அருளும், இல்லாவிட்டால் நீர் எழுதின உம்முடைய புஸ்தகத்திலிருந்து என் பேரை கிறுக்கி போடும் என்றான். இப்படி அவன் சொன்னதனாலே அழிவு நிறுத்தப்பட்டது. ஹல்லேலூயா. ஜெபம் அல்லையா, தன் ஜீவனை கொடுக்க அங்க போய் நிற்கிறான். திறப்பின் வாசலிலே கோபாக்கினை திறந்து கொண்டு வருகிறது. தேவனுடைய கோபாக்கினை வருகிறது. இதைத்தான் சங்கீதம் 106:23 சொல்லுகிறது. தாவீதுக்காரன் ரொம்ப அழகா எழுதுகிறான். சங்கீதம் 106:23 வாசிக்கிறேன், கேளுங்கள். ஆகையால் அவர்களை நாசம் பண்ணுவேன் என்றார். அந்த கன்றுக்குட்டியை கும்பிட்டவங்களை. அப்பொழுது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர்களை அவர் அழிக்காதபடிக்கு அவருடைய உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாயிலே நின்றான். ஹல்லேலூயா. ஆக முதல் முதலிலே திறப்பின் வாயிலே நின்று வெற்றியை நமக்கு சொல்லிக் கொடுத்தவன் மோசேதான். இப்படியாய் திறப்பின் வாசலிலே நின்று ஜீவனை தரக்கூடிய மனிதர்களைத்தான் தேவன் தேடினார்களே ஒழிய இந்த காலத்திலே ஜெபித்து விட்டு வருகிறவர்களை அவர் தேடவில்லை. ஜெபித்து விட்டு வருகிறவர்களே அப்படிப்பட்டவர்களை அவர் தேடவே இல்லை. மனிதர்களின் அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் தேவ தண்டனை தானாய் இறங்கு வேளையில், மனிதனுடைய பாவங்களினாலும் அக்கிரமங்களினாலும் தேவனுடைய தண்டனை வானத்திலிருந்து இறங்கி வருகிறது. அப்படி தானாய் இறங்கு வேளையிலே தேவன் கொடுக்கிற கோபாக்கினை இருக்கிற தண்டனை இருக்கிறதே, அதை தடுத்து நிறுத்தி இந்த தேவன் கொடுக்கிற கோபாக்கினை தண்டனையிலே மிக மிக உயர்ந்த தண்டனை நரகம்தான். நரகம்தான் பயங்கரமான தண்டனை. ஆக இப்படிப்பட்ட தண்டனையை தேவன் கொடுக்கக்கூடிய இந்த தண்டனையை தடுத்து நிறுத்தி தன்மேல் அந்த தண்டனையை ஏற்றுக்கொண்டு திறப்பின் வாசல் நின்று உயிரை தரக்கூடிய மனிதனைத்தான் அவர் தேடினார். இதுதான் திறப்பின் வாசல் நிற்பது சம்பந்தமான வேத சத்தியம். இந்த சத்தியத்திற்கு மாறாய் செயல்படக்கூடிய சாத்தானிசம் ஒளிந்து போகட்டும். இந்த சத்தியத்திற்கு மாறாய் செயல்படும் சாத்தானிசம் ஒளிந்து போகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே கட்டளை கொடுக்கிறேன். இது குறித்து ஆவிக்குரிய சபையாரின் மனக்கண்கள் பிரகாசமாகட்டும். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டபடி. ஹல்லேலூயா. தேவனுடைய விருப்பத்தை ஏசாயா 58ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கிறேன் கேளுங்கள். தேவனுடைய விருப்பம் ஏசாயா 58:12. உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் பூர்வ முதல் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள். தலைமுறை தலைமுறையாக இருக்கும் அஸ்திபாரங்கள் மேல் நீ கட்டுவாய். திறப்பானதை அடைக்கிறவன் என்றும் குடியிருக்கும்படி பாதையை திருத்துகிறவன் என்றும் பெயர் பெறுவாய், நீ பெயர் பெறுவாய் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்படித்தான் தேவன் தன்னுடைய கோபாக்கினையை எந்த மனிதன் ஏற்றுக்கொண்டு ஜீவனை தருகிறவன் எவன் என்று சொல்லி ஆண்டவர் மோசேக்கு பிற்பாடு இஸ்ரவேல் மக்கள் செய்த பாவங்களையும் அக்கிரமங்களையும் கண்டு எவன் வருவான், எவன் வருவான் மோசேயை போல என்று சொல்லி அவர் தேடினார், தேடினார், தேடிக்கொண்டே இருந்தார். ஒருவரையும் காணவில்லை என்று எசேக்கியேல் 22ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கிறேன் கேளுங்களேன். நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். எசேக்கியேல் 22:30 மிக மிக முக்கியமான வசனம். இஸ்ரவேலிலே ஒருவரும் மோசேக்கு பிற்பாடு இப்படி திறப்புகளிலே நின்றதில்லை. தேவ கோபாக்கினை, தேவ தண்டனையிலிருந்து இஸ்ரவேலை காப்பாற்றவில்லை. இதை பற்றி எசேக்கியேல் 13:5 தேவனே கூறுகிறார். வாசிக்கிறேன் கேளுங்கள். எசேக்கியேல் 13:5, நீங்கள் கர்த்தருடைய நாளிலே யுத்தத்தில் நிற்கும்படிக்கு திறப்புகளில் ஏறினதும் இல்லை, இஸ்ரவேல் வம்சத்தாருக்காக சுவரை அடைத்ததும் இல்லை. ஒருவனும் திறப்பின் வாசல் நிற்கிறேங்கிறாரு. இந்த விஷயத்திலே நான் ஒரு சில காரியங்களை உங்களுக்கு புரியும்படியாய் சொல்ல வேண்டும் என்று இருக்கிறேன்.